ஆறுகள் கிடையாது, கம்மாய்கள் கிடையாது, நிலத்தடி நீர் உப்பு, தண்ணீரே இல்லை. கண்ணு கெட்டுன வரைக்கும் வெறும் சீமை கருவேல் காடு. நீரை உருவாக்க முடியும்னு உலகத்துக்கு எப்படிங்க நிரூபிக்கிறது? இப்படி தாங்க. நீரே இல்லாத இடத்துல, நீர் ஆதாரமே இல்லாத இடத்துல மூன்றாவது ஆண்டாக தண்ணீர் உருவாகிருக்கு. எல்லா பயிர்களும் வருது. தமிழர்கள் உருவாக்கிய ஆகச்சிறந்த, உலகத்திலேயே ஆகச்சிறந்த தொழில்நுட்பம், பாதுகாப்பான முறையில் நீரை உருவாக்குகிற தொழில்நுட்பம், எளிமையான, இதை விட எளிமையான முறை இல்லை அப்படின்னு சொல்லி எளிமையான முறையில் நீரை உருவாக்குகிற தொழில்நுட்பம் வரப்புகளை உயர்த்துறது. பாதுகாப்பான முறையில் முழுவதும் மிக எளிமையானது. வரப்புகளை உயர்த்தினா தண்ணீர் வரும். மூன்றாவது ஆண்டா ராமநாதபுரம் கூட்டுப்பண்ணை பார்க்குறீங்க, போகலூர். மூன்றாவது ஆண்டா நீரை உருவாக்கி இருக்கிறோம். மழை பெஞ்சி நெல் நிற்கிது, சரிங்களா? மழை நீர்லேயே முளைச்சி, மழை நீர்லேயே எழும்பி, மழை நீர்லேயே விளையுது. 40 ஏக்கருங்க சீமை கருவேல் காட்டுக்கு நடுவில். விரும்புகிற நண்பர்கள் வந்து பாருங்கள். நீரை உருவாக்க முடியும்னு தமிழ் இளைஞர்கள் உலகத்துக்கு சொல்லுங்க, உருவாக்கி காட்டுங்க. இல்லாட்டினா உலகம் நம்பாது. இது க்ளவுட் சீடிங் கிடையாது, மேகத்தில் சில்வர் நைட்ரேட்டை தூவுறது கிடையாது, பாதுகாப்பற்ற முறையில் மேக வெடிப்பு கிடையாது, கண்மூடித்தனமாக மேகங்களை உருவாக்கி பெருவெள்ளத்தை ஏற்படுத்துறது கிடையாது. பாதுகாப்பான முறையில் தாகத்துக்கு மட்டுமே தண்ணீர் குடிக்கின்றது போல, வேண்டிய அளவு நீரை மட்டுமே உள்வாங்குவது போல வரப்புகளை உயர்த்தி வானத்திலிருந்து நீரை உருவாக்குகிற தொழில்நுட்பம். வரப்புயர நீர் உண்டாகி உயரும். தமிழர் வேளாண்மை. பதிவிடும் நாள் 18/12/2025. ராமநாதபுரம் மாவட்டம் போகலூர் கூட்டுப்பண்ணை, தமிழ்நாடு மாணவ இளைஞர்கள் கூட்டுப்பண்ணை. நன்றி, வணக்கம்.